அனைவருக்கும் வணக்கம். manimangalam இருக்கக்கூடிய நம்மளுடைய சிவன் கோயில் dharmeswarar கோயிலில் தான் நம்ம இங்கே இருக்கோம்.
Channel 5 Bhakti வழங்கும் திரை யாத்திரை.
இந்த கோயிலுடைய அமைப்பில் கஜபிரஷ்ட விமானம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். கஜபிரஷ்ட விமானம் அப்படின்னா என்னென்னா, ஒரு யானையுடைய பின்புறம், அதாவது முதுகுத்தண்டு போலேயே வந்து ஒரு வடிவமைப்பில் இருக்கும் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு வடிவமைப்பில் தான் வந்து குலோத்துங்க சோழன் வந்து இந்த dharmeswarar கோயிலை வந்து வடிவமைச்சிருக்கார்.
ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடத சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. பேரன்பு சார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களுக்கு என் மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேனின் பெயர் என்னவென்றால் மதன்குமார். இந்த ஆலய ஸ்தானிகர். 2500 வருஷம் பழமையான கோவில். சுவாமி பேர் வந்து வேதாம்பிகா சமேத dharmeswarar ஆலயம். இது மணிமங்கல கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம், குன்றத்தூர் வட்டம். 2500 வருஷம் பழமையான கோவில் இது. ராஜராஜ சோழன், சேரன் சோழ பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில் இது. மூன்றாம் புலிகேசி ராஜா வந்து போரில் ஜெயிச்சு இந்த ஊரை வந்து பிராமணாளுக்கு தானமாக கொடுத்தது போனதாக ஐதீகம். தன்னுடைய ராஜாவோட பாரம்பரியம் மாறாமல் இருக்கிறதுக்காக சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி தர்மேஸ்வர பல்லவன், அந்த ராஜாவுடைய மூன்றாம் புலிகேசி ராஜாவோட பேர் வந்து தர்மேஸ்வர பல்லவன். தன்னுடைய ராஜாவோட பேர் வந்து இந்த ஊரில் வந்து நிலைநாட்டி இருக்கணும். எப்பயுமே எந்த ஒரு பக்த கோடி மெய்யன்பர்கள் வந்தாலும் தன்னுடைய ராஜாவோட பேர் வந்து இந்த ஊரில் நிலைநாட்டி இருக்கிறதுக்காக சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி தர்மேஸ்வர வல்லவன் சொல்லிட்டு ராஜா வந்து சுவாமியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. சதுர்வேதி மங்கலம் சொல்லிட்டு இந்த ஊருக்கு பேர். சுவாமியுடைய ஆவுடையார் பார்த்தீங்கன்னா சதுரமாக தான் இருப்போம். முன்னூற்று மங்கலம், வேதமங்கலம், manimangalam சொல்லிட்டு இந்த ஊருக்கு வந்து 3 பேர்கள் உண்டு. கோபுரம் வந்து கஜபிருஷ்ட விமானம். கஜபிருஷ்ட விமானம் பார்த்தீங்கன்னா யானையோட பின்புறம் போல இருக்கும். கோவில் வந்து வெளியே இருந்து பார்க்கறதுக்கு பெரியதாக இருக்கும். கோவில் உள்ள வர வர சிறியதாயிடும். இந்த ராஜாவோட பாரம்பரியம் மாறாமல் இருக்கிறதுக்காக தர்மேஸ்வர பல்லவன் வச்சிருக்காரு. தர்மேஸ்வர பல்லவன் என்றால் என்னன்னா, ராஜா வந்து தான தர்மத்தில் சிறந்தவர். அந்த நாளில் வந்து இந்த ஊருக்கு வந்து எந்த ஒரு பக்த கோடிகள் வந்தாலும் வயிறு நிறைய சாப்பாடு சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். யார் வந்தாலும் அன்னப்பிரசாதம் வழங்குறது இந்த கோவில் ஐதீகமாக இருக்குது. அந்த தர்மேஸ்வர பல்லவன் ராஜாவோட பேர் வந்து நிலைநாட்டி இருக்கிறதுக்காக dharmeswarar அப்படின்னுட்டு சுவாமிக்கு பேர் வச்சுருக்காங்க. அம்பாள் வந்து வேதத்தில் சிறந்ததுனால அம்பாள் பேர் வந்து வேதாம்பிகை.
ராஜா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு வந்து பிராமணாளுக்கு தானமாக கொடுத்துட்டு போனதா ஐதீகம். அந்த நாளில் பிராமணாளுக்கு தானமாக கொடுத்துட்டு போனதா ஐதீகம். இப்போ வசதி வாய்ப்புகள் இல்லாதனால எல்லாம் சிட்டி பக்கம் போயிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் தான் இருக்கோம். பரம்பரை பரம்பரை பரம்பரையாக அப்படியே கோவிலுக்கு வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொல்லியல் துறையில் சேர்ந்தது கோவில் இது. இந்த கோவில் வந்து புத்திரபாகியத்துக்கு ரொம்ப விசேஷம். சுவாமி கிட்ட வந்து புத்திரபாக்கியம் என்றால் என்னன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடி வரும்னு சொல்லிட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்பா எல்லாம். அதே மாதிரி நம்ம என்ன மனசார என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் சுவாமியை நினச்சி தர்மேஸ்வரா அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணீர் சிந்தனா போதும், நம்மளை என்றைக்குமே வந்து கைவிட மாட்டார் சுவாமி. இந்த ஊரோட ஐதீகம் அதுதான், dharmeswarar. இந்த கோவிலுக்கு யார் வந்தாலும் வயிறு நிறைய சாப்பாடு போட்டு தான் அனுப்புவோம். யாருக்கும் வந்து அன்னம் இல்லைன்னு சொல்லி இது வரைக்கும் நாங்கள் சொன்னது கிடையாது. அது எத்தனை மணி ஆனாலும் இருந்தாலும் சரி, பிரதோஷ வழிபாடு நல்லபடியாக நடக்கும். இங்கே நல்ல சிறப்பாக நடக்கும். பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சிவராத்திரி பூஜைகள் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதே போல் நம்ம வருகின்ற பிப்ரவரி 19, 20, 21 கும்பாபிஷேகம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நாங்கள் ரொம்ப வருஷமாக காத்து கொண்டு இருந்தோம். யார் பார்த்தாங்கன்னு தெரியாது, எந்த ராஜா இருக்கும்போது ஆனதுன்னு தெரியாது. இந்த ஊரில் யாருமே இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. இப்போ எங்கள் ஜென்ரேஷனில் நடக்குது. எங்களுக்கெல்லாம் வந்து பெரும் புண்ணியம். நாங்களாம் இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கறதுக்கு நாங்களாம் வந்து எப்பயுமே வந்து சுவாமியை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். கும்பாபிஷேகம் எப்போ ஆகும் தெரியல, கும்பாபிஷேகம் எப்போ ஆகும் தெரியலன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். எங்களோட பிரார்த்தனையெல்லாம் வந்து கைவிடாமல் சுவாமி வந்து நாங்கள் இருக்கும்போது எங்களோட தலைமுறையில் வந்து கும்பாபிஷேகம் நடத்திக்கிறாரு. அதெல்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப பாக்கியம். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா.
முற்காலத்துல காஞ்சிபுரத்துடைய சில பகுதிகள் பல்லவ ஆட்சிக்குட்பட்டதாகவே இருந்திருக்குது. அப்போ இங்க ஆட்சி புரிந்த பல்லவ மன்னன் ஒரு தீவிரமான சிவபக்தனா இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தான தர்மங்கள் செய்வதிலுமே ரொம்ப சிறப்பான ஒரு மனிதராக இருந்திருக்கிறாரு. அதனால அவர் சிவனுக்கு ஒரு சிவாலயம் கட்டணும்னு ரொம்பவே ஆசைப்படுறாரு. ஆனா என்ன பண்றது, எங்க கட்டுறது அப்படின்னு தெரியாமலேயே ஒரு குழப்பத்திலேயே இருந்திருக்கிறார். அவருடைய ஆதங்கத்தை புரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் அடியார் வேடத்துல வந்து அந்த மன்னரிடம் யாசகம் கேட்கிறாரு. அந்த அரசர் தர்மம் செய்யற நேரத்துல அடியாராக வந்த சிவன் ஒரு இடத்தை காட்டி, இங்க ஒரு சிவன் கோயில் கட்டி எனக்கு தானமாக தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. மன்னர் உடனே, என்னடா நம்ம நினைச்சதை அப்படியே எப்படி சொல்றாரு அப்படின்னு மெய் சிலிர்த்து போறாரு. அதற்கப்புறமா அடியாராக வந்த சிவன் அவருக்கு சுயரூபத்தோடைய காட்சி அளிக்கிறார். இந்த தானத்தோட பேராக தான் ஈசனுக்கு dharmeswarar என்ற பெயரும் சூட்டப்பட்டிருக்கு. dharmeswarar அப்படின்ற பெயருக்கு ஏற்ப எங்கெல்லாம் தர்மம், அதாவது நீதி இல்லாத செயல்கள் நடக்குதோ அந்த இடத்துல dharmeswarar தர்மத்தை நிலைநாட்டுவார் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாம அதர்மம் எங்கேயாவது நடந்தால் இங்க இருக்கிற சிவனிடம் முறையிட்டா கண்டிப்பா அதை தீர்த்து வைப்பார் அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கையாகவுமே இருந்துட்டு வருது. வணக்கம். நம்ம கூட இப்போ வந்து மனோகரன் ஐயா இருக்காரு. இப்போ நம்ம கோயில்ல வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. கும்பாபிஷேகத்தை பத்தி ஐயா வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னு அவர்கிட்டயே கேட்டுருவோம். ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா, இப்போ வந்து இந்த கோயில்ல வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சொல்ல முடியும்.
ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
பழமையான கோயில் சீரும் சிறப்புமாக நடக்கணும்னு நாங்கள் ஊர் மக்கள் எல்லாம் ஆசைப்படுறோம். இந்த சிவன் ஆலயத்துக்கு நாங்கள் ஒரு பொறுப்பாக இருக்கிறோம்.
அடுத்ததான் நம்ம கூட வந்து மனோகரன் ஐயா இருக்காரு. இந்த கோயிலை பத்தி அவரும் இப்போ நம்ம கூட ஒரு சில வார்த்தைகள் வந்து பகிர்ந்துக்க போறாரு. ஐயா
ஐயா வணக்கம். சதுர்வேதமங்கலம் என்று சரித்திரத்தில் அழைக்கப்பட்ட manimangalam கிராமத்தில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பாக பல்லவராஜரால் நிர்மாணிக்கப்பட்ட கோவில்தான் ஸ்ரீ அருள்மிகு வேதாம்பிகா dharmeswarar திருக்கோயில் ஆலயம். இது மிகவும் பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயிலின் அடிப்படை அமைப்பே வெகு சிறப்பானது. அந்த அளவுக்கு எனக்கு சொல்ல தெரியல. இருந்தாலும் இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு போகிறவங்க எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் விரைவில் நிறைவேற்றக்கூடிய சக்தி படைத்தவர் தான் இந்த dharmeswarar. அன்னம் என்று வருவருக்கு பசியாற்றி அனுப்புவர் தான் dharmeswarar. தர்மத்துக்கு தளபதியானவர் dharmeswarar. இவ்வளவு நாள் சிதிலமடைந்து இருந்த இந்த திருக்கோயில் மத்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கி வந்து மாநில அரசின் அறநிலைத்துறையின் நிர்வாகத்தால் நிர்வகிக்கப்பட்டு இப்போது சீர் செய்யப்பட்டு மகா குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இனிமேல் தினமும் இரு வேளையும் பூஜைகள் நடைபெறும். பொதுமக்கள் அனைவரும் வந்து வணங்குவதற்கு வழிவகை செய்து அனைவருக்கும் தர்மேஸ்வரன் அருள் கிடைக்க அனைவரின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் திருக்கோயில் காண வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த dharmeswarar கோயில் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய manimangalam அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கிராமம் வந்து எங்க இருக்கு, அதாவது இந்த manimangalam கிராமம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. அதுவே நம்ம தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இது அமைஞ்சிருக்கு. அடுத்தடுத்து வரப்போகிற நிகழ்ச்சிகளில் இந்த கோயிலை பற்றிய பல்வேறு தகவல்களை வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம்.